கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல நான் மனமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. இன்றைக்கு சிலுவையிலும் மன்னிக்கிற இயேசுவை நாம் இன்றைக்கு தரிசிக்க போகிறோம். வேத வார்த்தை இப்படியாய் சொல்கிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு நேராய் ஒப்பு கொடுக்கப்பட்டார். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் அந்த கோலம் அடைந்தார் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்படி இருந்தும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல இருந்த ஒரு நல்ல குணம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிறார். கைகள்ல கால்கள்ல ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்கிறது. ரத்தம் சொட்ட சொட்ட அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனா அப்பொழுதும் கூட இருபுறமும், வலது புறத்துல ஒரு கள்ளனும் இடது புறத்துல ஒரு கள்ளனுமாய் அங்கே தொங்கிக் கொண்டிருக்கிறாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒருவன் இகழ்ந்து பேசுகிறான். ஆனா மற்றொருவன் ஒரு வார்த்தை சொல்கிறான், நாமோ செய்த பாவத்திற்காக குற்றத்துக்காக தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அவரோ ஒரு பாவம் அறியாதவர், ஒரு பாவம் செய்யாதவர். மக்களுக்காக ஜனங்களுக்காக தம்மையே ஜீவ பலியாய் கொடுத்திருக்கிறார். நாமோ குற்றத்துக்கேற்ற பிரதிபலனை அடைந்திருக்கிறோம் என்று மறுமொழியாய் அவன் பேசுகிறான். ஆண்டவராகிய இயேசுவே, தேவனுடைய குமாரனே, நீர் உம்முடைய ராஜ்யத்திலே வரும் பொழுது என்னை நினைத்தருளும் என்று அவன் வேண்டுதலை செய்கிறான். அந்த சிலுவையிலே தொங்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஜீவனுக்காக போராடி கொண்டிருக்கும் பொழுதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கள்ளனை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, நீ இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாயாக. அவர் சிலுவையில் நம்மை மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு எத்தனை பேர் நீங்க கேட்க போறீங்க, என்னை மன்னிங்க ஆண்டவரே, என் பாவத்தை மன்னிங்க, என் குற்றத்தை மன்னிங்க, என்னுடைய மீறுதலை மன்னிங்க, நான் பாவம் செய்தேன் என்று. இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து உங்களை மன்னிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த பூமியில பாவ மன்னிப்பை கொடுக்க தேவகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கிற வரைக்கும் அவர் அந்த அதிகாரத்தை உடையவராய் இருக்கிறார். இன்றைக்கும் அதே அதிகாரத்தை உடையவராய் உங்களுடைய பாவங்களை, உங்களுடைய குற்றங்களை, உங்களுடைய மீறுதலை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென். இன்றைக்கு நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். அன்பின் பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல வேலைக்காக நன்றி அப்பா. இதோ ரெண்டு கள்ளர்கள் மத்தியில நீர் தொங்கும் பொழுதும் கூட ஒரு கள்ளன் உம்மிடத்துல விண்ணப்பம் செய்தது நிமித்தம் ஏசப்பா நீர் அவனை மன்னித்து நீர் இன்றைக்கும் என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய் என்று சொன்னீங்களா ஆண்டவரே. அதே போல கர்த்தாவே, இன்றைக்கு இதோ இந்த காணொலி மூலமாய் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய பாவங்களையும் குற்றங்களையும் கர்த்தர் மன்னிப்பீராக. அப்படி மீறுதலை கர்த்தர் மன்னிப்பீராக. மனம் வருந்துகிற, மனம் நொந்து போகிற ஒரே ஒரு பாவி நிமித்தம் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ சிலுவையிலே அந்த கோலம் அடைந்தீர் ஆண்டவரே. எங்களுக்காக தான் ஆண்டவரே நீ சிலுவையிலே சுமந்தி எங்களுக்காக ரத்தம் சிந்தினீர், எங்களுக்காக ஜீவனையும் கொடுத்தீர் என்று யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு இன்றைக்கு உம்முடைய கண்களில் இரக்கம் கிடைப்பதாக என்று நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டவரே ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா, கிருபையினால் மூடுங்க, அவருடைய பாவங்கள் குற்றங்கள் மன்னிக்கப்படட்டும் ஆண்டவரே. நீர் 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற தேவன் என்று பார்க்கிறோமே. கர்த்தர் கிரியை செய்வீராக. அன்பின் கரத்துக்குள்ளே ஒவ்வொரு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கிருபையின் கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு மனம் வருந்தி ஆண்டவரிடத்தில் நீங்கள் கேட்டுக்கொண்டபடினாலே உங்களுடைய பாவங்களை குற்றங்களை மன்னிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அதிகாரம் உண்டு. அவர் உங்கள் குற்றங்களை மன்னித்திருக்கிறார். இனி குற்றம் செய்யாதபடி ஆண்டவருக்கு முன்பதாக உத்தமர்களாய் நடந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய காரியங்களை செய்வீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.